ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய morning full day routine vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய கிராமத்து வாழ்க்கையில் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் எடுத்த வீடியோ தான். காலையில் வந்து சாணியெல்லாம் தெளிச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமைன்றதுனால கொஞ்சம் பூ வழுக்கு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழுக்கு கோலம் தான் போட்டுட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிருக்கு. ஏன்னா உடம்பு சரியில்லை ஒரு வாரமாக. அதனால் வீடியோஸ் எல்லாம் எதுவுமே வீடியோஸ் கண்டினியூ வந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி வச்சுடுவேன் நான். அன்லிஸ்டர்லேருந்து பப்ளிஸ்டர் மட்டும் தான் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு வீடியோஸ் மட்டும் எப்படியோ அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருந்த வீடியோஸ் எல்லாம் வாய்ஸ் ஓவரெல்லாம் கொடுத்து அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். வெறும் அன்லிஸ்டர்லேருந்து பப்ளிஸ்டர் மட்டும் போட்டு விட்டால் வேலை முடிஞ்சது அப்படின்ற உடம்பு சரியில்லாதனால வீடியோஸ் எதுவும் எடுக்கவும் முடியல, என்னால் வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியல, ஃபோனே தொடுறதுக்கு முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்திருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். பால்வாடியில் வந்து புதுசாக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஃபோன் இல்லைம்மா, என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே எடுத்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பால்வாடியிலே பாப்பாவை விட்டுட்டு வந்திருந்தேன். அவளும் அமைதியாக உக்காஞ்சிட்டு இருந்தாங்க. பால்வாடியில் என்னென்ன பொருள் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது தான். எங்கள் ஊர் பால்வாடி இந்த மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறதுனால நான் ஈஸியாக போயிட்டு வந்துடுவேன். ஒரு 10-15 அடி தான் இருக்கும். நடந்து போய் நடந்து வந்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். பாப்பாவுக்கு கூட்டின்னு போய் கொஞ்ச நேரம் இருந்து விட்டுட்டு வந்தால் தான் இருப்பாளே, இல்லைன்னா இருக்க மாட்டாள். அழகாக இருந்தது. நான் பால்வாடிக்கு போக மாட்டேன்னு தான் அடம் பிடிப்பேன். ஸ்ட்ரெயிட்டாக பெரிய ஸ்கூல் போகணுன்னு சொல்லிட்டு தான் பெரிய ஸ்கூலுக்கு தான் போயிருந்தேன் நான். இதெல்லாம் பார்க்குறப்ப என்னோடய அந்த சின்ன வயசு ஞாபகம். ஒரு சில அம்மா சொல்லுவாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, அம்மா சொன்னது தான். அம்மா சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்துட்டு அதெல்லாம் ஞாபகம் வந்தது. இதெல்லாம் பார்க்க நான் ப்ரெக்னென்சியாக இருக்கிறப்போ இங்கே தான் வந்து மாவெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே குட்டி பொண்ணை விட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது, அதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிவிட்டு அவளை அங்கே ஒரு 12:30 மணி போல் 12 மணிக்கு சாப்பாடு போடுவாங்க. அவளை சாப்பிட வச்சு தூக்கின்னு வந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக தூங்கிடுவாள். அவளை தூங்க வச்சுட்டா மற்ற வேலை நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால பால்வாடிக்கு மோஸ்ட்லி அதுக்காக தான் கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனால் கொஞ்ச நேரம் விளையாடுவாள். விளையாடிட்டு அங்கேயே சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு வருவாள். வந்து கொஞ்ச நேரம் அப்படி இப்படி விளையாடின்ட்டு தூங்கிடுவாள். அதுக்கப்புறமா செடியில் நிறைய கனகாம்பரம் பூத்திருந்தது, அதெல்லாமே கட்டி வச்சுட்டேன்.
ஸோ எங்கள் கனகாம்பரம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டின்னருக்கு வந்து இட்லியும் இட்லி சாம்பாரும் தான் வச்சுருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்டா 5 இட்லி கூட நான் சாப்பிடுவேன். எல்லாத்தையும் பண்ணிட்டா இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு வெளியே ஜாலியாக உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெளியே வந்து வண்டியில் வீட்டுக்கார் வந்து வீட்டில் தான் இருந்தார். இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் அப்படின்றதுனால நைட்டு 8 மணிக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் லைட் ஆன் பண்ணி விட்டுட்டு நான், குட்டி பொண்ணு, அத்தை எல்லாருமே ஒன்றா உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு, ஆட்டுக்குட்டிங்க வேறு வெளியவே இருந்ததுன்றதுனால அவங்கள பிடிச்சின்னு வந்து உள்ளே கட்டிட்டு இருந்தாங்க. குட்டி பொண்ணு ஒன்றும் அடங்க மாட்டேன்னா அந்த லைட்டை பார்த்துட்டு ஆட்டுக்குட்டியை கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட அப்படியே ஜாலியாக உக்காஞ்சி நைட்டு டின்னரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னுடைய இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.